காப்புக்கு ஆசைப்பட்டு வர்றவ என்ன பொருட்சான்னு மதிப்பாளா மிதிப்பா விளக்க மாத்தி எடுத்த நாளு சாப்பிட்டு சாத்தன சானா மதிக்கிறா ஏங்க என்ன இப்ப நம்ம பொண்ணு பார்க்க போறோமா இல்ல விளக்க மாத்து பார்க்க போறோமா ஐயா அப்ப இந்த வீட்டுக்கு மாத்துக்கு ஒரு பொண்ணு வருது ச்சீ விளக்கத்தரும் இருக்கு ஆமா வீடு கூட்டியிருக்கு இந்த ஓ இந்த வீடா கூட்டா இந்த வீடு கூட்டிருக்கு நின்று போடும் மத்த புடிப் போத மத்த சொன்னீங்களா? ஆமா இந்த மணியகாரிட்ட சொல்லணும் சார். அது மாதிரி gama. இன்னைய ஊரு தெரிஞ்சிருக்கும். அலை எல்லாம் கூடி இருக்கு. இந்த வீதியெல்லாம் போறியா கொஞ்சம் அமுக்குற மாதிரி ஒரே அமுக்க அமுக்கலனா. ஓஹோ அப்படியா? டேய் போடா என் பையன் படைச்சிருக்கான் லட்சணமா இருக்கான் ஏகப்பட்ட சொத்து இருக்கு இருந்து ஒருத்தூட கொண்டு வரப்படுற ஐயா ஒரு அருவருப்பு ஓடிட்டாரு உங்க வீட்டுக்காரருங்க அப்புறம் ஒட்டிக்குவேன் ஐயோ என் வீட்டுல எச்ச பாக்குறத திண்டுகிட்டு இருந்த அந்த தேவக்காரியோட ஓடி போன அந்த மனுஷனை சொல்லிக்காம இருக்க முடியுது சாட்சிக்கு கட்டு ஒரு குழந்தைய வேற கொடுத்துட்டு போயிருக்காரு அம்மா உங்க வீட்டுக்காரரு வேலைக்காரியோட ஓடி போனத பத்தி ஊர்ல என்ன தெரியுமா பேசிக்கிறாங்க என்ன பேசுறாங்க அவர் ஓடல நீங்க முட்டி முட்டியா தட்டி அவரை இல்ல ஊர்ல அப்படி பேசிக்கிறாங்க ஏமா நீங்க அவரோட பழனிமலைக்கு சுவாமி தரிசனத்துக்கு போனீங்கல்ல ஆமா வெத்தலை தட்டோட இறங்கி வந்தீங்கல்ல ஆமா அப்ப அடிவாரத்துல ஒரு பொண்ணு எடுப்பா துடிப்பா நின்னுச்சில்ல இல்ல

நீளவுழகான செக்ஸ் போஸ்டர் எக்ஸ் ஒட்டி வச்சிருக்கான்களே ரசிக்க தெரியாத ஆளுங்க நான் விடுவனா நீயா வாங்க நீங்களா நீங்க ஒரு பக்கம் கிழிச்சு பாருங்க இப்ப வந்திருக்கிறேன் அனுக்காக

சுவத்துல ஒரு அழகான போஸ்டர் ஒண்ணு ஒட்டி இருந்தது அதை கொஞ்சம் கிழிச்சு உள்ள என்ன இருக்குன்னு பார்த்தேன் இதுக்கு தான் ஊர்ல எத்தனை மாட வளர்த்து விட்டுருக்காங்கன்னு நீங்க ஏன் கேட்கறீங்க உங்களுக்கு என்ன பைத்தியமா ஏ சார் ஆ இப்பா போட்டுக்கிட்டு வயசான ஒரு மைனர் இந்த பக்கம் வந்தத பாத்தீங்களா வயசான மைனர்கள் எல்லாம் நாங்க ஆபீஸ்க்குள்ள அனுமதிக்கிறது இல்லீங்க நீங்க வெளியில போய் பாருங்க இதெல்லாம் எதுக்கு சொல்ல குடுக்குறீங்க ஏன் நீ ரொம்ப நாளாவே கான்ஸ்டபிளாத்தான் இருக்கீங்களா

போஸ்டர் ஒட்டி இருந்தது அதுல கிழிச்சு பார்த்தா உள்ள பாம்பு தாங்க இருந்தது அசிங்கமே இல்ல அதெல்லாம் கோட்ல வந்து சொல்லுங்க இந்த அசிங்கத்தை எல்லாம் கோட்ல வந்து சொல்லணுமா எனக்கு நிறைய வேலை இருக்கு என்ன விட்டுட்டு போங்க சார் மேனேஜர் சார் மேனேஜர் சார் கொஞ்சம் பார்த்து பாவம் வயசானவர் அவரு அவரே வீட்டுல பாம்பு வளர்கிறாரு அந்த இன்ட்ரெஸ்ட்ல எங்க பாம்பு போட்டோ பார்த்தா நின்றுடுவாரு நீங்க விட்டுங்க பாவம் இந்த பாருங்கயா சார் சொல்றாருங்கிறதுக்காக உங்களை மன்னிச்சு விடுறேன் இனிமே அந்த போஸ்டர் ஒட்டி இருக்கிற செவத்து பக்கம் உங்களை பார்த்தா

மாதரிEsbyan Heides 곡 க finelyட்டுப் பtaking பாரhalf கர prochம்போ நாம் பெல் aspirationுகிறாலும் ப bisogம மாதரKK கிரியர் brainstorm ஦ தகமான் பள்ள cheesyIES ossenயப்ள இருக சா Kingston ன்னுடம்ARE தா 몰라 су போகுது பாறையடி மாதிரியா நம்ம வம்சத்துக்கு அடையாளமா இருந்ததை வச்சுட்டேடா செவச்ச முல்லை மாதிரி எவ்வளவு அழகா வளர்த்தேன்டா கேடா தம்பி எப்படா வளக்கிறக்கே ஆள ஒட்ட விட்ட கார்ல ஒடுத்து தூங்கிட்டு இருந்தா பின்னாடியால வந்து மெண்டி விட்டா சொல்ற மாதிரிதான் சரி கார்ல படுத்துக்கோனேன் கார்ல படுத்துக்கோனேன் அது நான் ஆளு பார்த்து வச்சிருக்கேன்

பட்டி கட்ட மாண்டா வெளியூர்ப்பா கேட்டா கூடீங்க இந்த

நீ இனமே என் கூடவே இருந்துரு உன்னை வளர விட கூடாது சரி எதுக்காக வந்தங்க சரி உன் ப்ராப்ளம் எனக்கு புரியுது இப்ப முடிக்க மாட்டேன் வீடு ரொம்ப தூரத்துல இருக்கு இப்படியே ஆரம்பிச்சுனா வீடு போறதுக்குள்ள விஷயத்தை முடிச்சுக்கலாம் போலாமா இவ்வளவு கஷ்டப்பட்டு ஆடின பாசிக்குது மசால் தோசை கிடைக்கிறேன் என் மானத்தை வாங்கின அந்த மசால் தோசை பேரை எடுக்காதே வாசிக்குது என் கை கொடுத்தாலே வா இதான் என் மாடி கொஞ்சம் யாரும் இல்லையா நானே அப்பா ரெண்டு பேரும் மட்டும் அம்மாங்க இப்படிப்பட்ட ஒரு பிள்ளைய பாக்க விரும்பாம நான் பிறந்த உடனே அம்மா போய் சேர்த்தாங்க அப்பா எங்க ஏ நானும் எங்க அப்பாவும் ஒரே இடத்துலதான் வேற பாக்குறோம் நான் கரெக்டா எல்லாம் வந்துருவேன் ஆனா எங்க அப்பா ஒரு மாதிரி ஆடம்பர செலவுக்காக இடத்துல கடனை வாங்கி விடுவாரு வெளிச்சத்துல வீட்டுக்கு வந்தா கடங்கார்ட்டு தான் வருவாரு இன்னும் உங்க அப்பாவுக்கு இருட்டுலையே என்ன பெற்ற பாதி தோய் பண்ணி வச்சிருந்தா அந்த கடங்காரம் சொல்லல எங்க அப்பா

அவர் வீட்டு மாடியில ஒரு அவுட் ஹவுஸ் போர்ஷன் வந்து காலியா இருக்கு உன்ன அங்க குடி வைத்திடுறதுக்கு என்ன கேள்வி இது எட்டு நிமிடம் காதல் தான் வரும் விட்ட போனீங்கன்னா கல்யாணம் தான் பண்ணிக்கலாம் ரொம்ப கெட்டிக்காரங்க எனக்கு இது போனவே இல்லை ஆவும் நம்பியப்பம் பொண்ணு